இப்ப நம்ம முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போறோம் இந்த லைவ்ல அப்படின்னா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான தற்போதைய புரிதல் எப்படி இருக்குது? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணியிலேருந்து பாஜக கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து அதிமுக வெளியில வந்துருச்சு சில மாதங்களுக்கு முன்பு. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அவங்க சொன்ன ஒரு முக்கியமான காரணம் வந்து, மாநில தலைவர் annamalai வந்து எங்க கட்சியை வந்து மதிக்க மாட்டேங்கிறாரு, முக்கியமா எங்க கட்சியுடைய தலைவர்களெல்லாம் தமிழ்நாடு ஏற்றுக்கொண்ட பெரிய தலைவர்கள் எல்லாம் மதிக்க மாட்டேங்கிறாரு, அவரு விமர்சனம் பண்றாரு கண்டபடி, அதனால நாங்க வந்து அவரு உங்க கட்சியில இருக்கும்போது நாங்க கூட்டணியில இருக்க முடியாது, நீங்க வந்து annamalai அவர்களை வந்து மாத்தணும், உங்க மாநில தலைவரை மாத்தணும் அப்படின்னா நாங்க கூட்டணியில இருப்போம், இல்லைன்னா இருக்க மாட்டோம் நாங்க. ஆனா எந்த ஒரு கட்சியுமே இன்னொரு கட்சி சொல்லுது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய நிர்வாகியை மாத்தாது. அது சின்ன கட்சியா, பெரிய கட்சியா, மாநில கட்சியா, தேசிய கட்சியா, இதெல்லாம் எதுவும் தேவையில்லை, அதெல்லாம் கணக்கே இல்லை. எந்த கட்சியும் இன்னொரு கட்சி சொல்லுது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய நிர்வாகியை மாத்தாது. அதுவும் ஒரு கட்சி, ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய தேசிய கட்சி எப்படி ஒரு மாநிலத்தினுடைய தன்னுடைய தலைவரை மாத்தாது. எந்த கட்சியுமே அது செய்யாது, பாஜகவும் அது செய்யல. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, எங்களால் முடியாதுங்க, நாங்கெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னா இவங்களுக்கு என்ன வேற வழி இல்லை இல்லையா? annamalaiயோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இவங்களுக்கு இல்லை. அதனால என்ன பண்றாங்க, சரிங்க நாங்கள் வந்து கூட்டணியை விட்டு வெளியில போயிடுறோம்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்து அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்து பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க அறிவிச்சது மட்டும் இல்ல, சமீபத்தில் நடந்த பொதுக்குழுலையும் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உறுதிபட திட்டவட்டமா சொல்லிட்டாரு, பாஜக கூட கூட்டணி கிடையாது. என்னதான் அதிமுக இப்படி சொன்னா கூட, அந்த கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டா கூட பாஜக வந்து பெரிய லெவல்ல விமர்சிக்கல. அந்த நேரத்துல செய்திகள் வந்தது, நம்ம கூட்டணியை விட்டு வெளில வந்துட்டோம்னு அறிவிச்சிட்டோம், ஆனா அதுக்காக வந்து நீங்க யாரும் பாஜகவை வந்து பெருசா விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக தலைமைகிட்ட இருந்தே கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள், செய்தி தொடர்பாளர்களுக்கெல்லாம் தகவல் போனது. அதனாலதான் எல்லாருமே கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் அந்த நேரத்துல வெளியில வந்தது. அதே போல பாஜக தரப்பும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருந்தாங்க ஆரம்பத்துல. அதிமுக யாரை காரணமா சொல்லி கூட்டணியை விட்டு வெளில வந்தாங்களோ அந்த annamalaiயே கூட இதை பத்தி நான் பேசலங்க, எங்களுடைய அகில இந்திய தலைமை பேசும், நான் பேசல அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்ல, அந்த கட்சியுடைய எம்எல்ஏவான திருமிகு வானதி சீனிவாசன்ட்டையும் போய் இதை பத்தி கேட்குறாங்க, ஏங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கே, அதிமுக அவங்க கூட்டணியை விட்டு போயிருச்சே, என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் சொல்லிட்டாங்க, நான் வந்து இதை பத்தி கருத்து சொல்ல முடியாது, எங்களுடைய அகில இந்திய தலைமை சொல்லுவோம்னு இந்த மாதிரி பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகளும் சரி, அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளுமே சரி பெருசா எதுவுமே பேசல. அது மட்டும் இல்ல, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியே கூட பெரிய விமர்சனங்களை மத்திய அரசு மேலேயோ பிரதமர் மேலேயோ வைக்கல. ஏன்னு சொன்னா, சமீபத்துல அந்த மழை வெள்ளம் வந்தபோது எல்லாருமே வந்து, அதாவது திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து மத்திய அரசு வந்து நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு ஒரு புகாரை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதிமுக தரப்புல என்ன சொன்னாங்க, நீங்க தாங்க கேட்டு வாங்கணும், ஆட்சியில் நீங்க தானே இருக்கீங்க. அப்ப உதயநிதி கூட ஒரு கமெண்ட் பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மத்திய அரசுகிட்ட இருந்து நிதி வாங்கி கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு. அதுக்கு அதிமுக தரப்புல கேட்டாங்க, நாங்க வாங்கி கொடுக்கணும்னா நீங்க எதுக்கு ஆட்சியில இருக்கீங்க, உங்க கட்சி எதுக்கு, உங்க கட்சியை சேர்ந்த உங்க தலைவர் எதுக்கு முதலமைச்சரா இருக்காரு, நீங்க ஏன் அமைச்சரா இருக்கிறீங்க, நாங்களே பண்ணோம்னா அப்புறம் நீங்க எதுக்கு, உங்களுக்கு எதுக்கு மக்கள் வாக்களிச்சாங்கன்னெல்லாம் பேசினாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து சண்டை நடந்துகிட்டு இருந்தே ஒழிய அதிமுக தரப்புல இருந்து பாஜகவை வந்து பெருசா விமர்சிக்கவே இல்லை. ஒரு அமைதியா தான் இருந்தாங்க. அண்மையில கூட்டணி கட்சியை சேர்ந்த மாநாட்டுல கூட எடப்பாடி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்ப கூட அவர் வந்து பெரிதாக பாஜகவை விமர்சிக்கல. அதனால என்னாச்சு அப்படின்னா, இவங்க வந்து கண் துடைப்புக்காக தான் கூட்டணி முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மறைமுகமா கூட்டணியில இருக்கிறாங்க. இதுவே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய முயற்சி தான். ஏன்னு சொன்னா, இப்ப அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்ததுனால சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து அந்த கட்சிக்கு போகல, குறிப்பா அந்த கூட்டணிக்கும் போகல. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி அல்லது ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலையும் சரி சிறுபான்மையினர் மத்தியில ஓரளவு செல்வாக்கு கொண்ட கட்சி தான் திமுகவும் சரி அதிமுகவும் சரி. ஆனா இரு கட்சிகளுமே தங்களை வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சிகளாகத்தான் காமிச்சுப்பாங்க. அது வாக்கு வங்கி அரசியல்ல முக்கியமும் கூடன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே வந்து சிறுபான்மையின மக்களுக்கு சில நலத்திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க, அதை நம்ம மறுக்க முடியாது. அதனால ரெண்டு பேருமே தங்களை சிறுபான்மையினருடைய தோழராக ஃப்ரெண்டாகத்தான் காமிச்சுக்கிடுவாங்க. ஆனா எப்ப பாஜக கூட்டணிக்கு அதிமுக போச்சு, அப்பவே வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகள்ல பெரும்பகுதியை வந்து அந்த கட்சிக்கு போகல அப்படிங்கிற தகவல்கள் தான் ஒவ்வொரு தேர்தல் முடியும் போதும் அந்த ரிசல்ட் வரும்போது நமக்கு வரும். தமிழ்நாட்டுல வந்து மொத்தம் 13% வந்து இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் இருக்குது, மன்னிக்கணும், சிறுபான்மையினர் மக்களுடைய வாக்குகள் இருக்குது மொத்தமா. அந்த வாக்குகள் வந்து திமுகவுக்கு பெருமளவு போகுது. அதை வந்து ஈர்க்கிறதுக்காகத்தான், அதுல ஒரு ரிப்டை ஏற்படுத்துறதுக்காகத்தான் பாஜக கூட்டணில இருந்து அதிமுக வெளியில வந்துருச்சு. ஸோ சிறுபான்மையின வாக்குகளை வந்து பிரிக்கும் போது, திமுக கூட்டணிக்கு போற வாக்குகளை பிரிக்கும் போது அந்த கட்சியினுடைய வெற்றியை வந்து தடுக்க முடியும், கொஞ்சம் வந்து சில இடங்கள்ல வந்து தோல்வியை ஏற்படுத்த முடியும். ஏன்னா அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது, அதை உடைக்கணும். அதுக்காக வந்து பாஜகவும் அதிமுகவும் திட்டமிட்டே தான் வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க தேர்தல் முடிந்த பிறகு போஸ்ட் போல் அலையன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வாக்குப்பதிவுக்கு பிறகு அல்லது முடிவுகள் வந்த பிறகு அவங்க வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு வந்து ஒரு வேளை பெரும்பான்மை கிடைக்கலன்னா அதிமுக எத்தனை இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குதோ அந்த எம்பிக்கள் வந்து பாஜக அரசமைக்கிறதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்படியே ஒருவேளை வந்து பாஜக மறுபடியும் மூன்றாவது முறையாக சிங்கிள் மெஜாரிட்டியில ஆட்சிக்கு வந்துட்டா கூட இவங்க அவங்களோட ஒரு இணக்கமான போக்கத்தான் கடைபிடிப்பாங்க அப்படின்னு எல்லாம் பொதுவாக பேச்சுகள் வந்தது. திமுகவும் வந்து அதிமுக வந்து பாஜகவுடைய பி டீம். இன்னைக்கும் கூட அமைச்சர் உதயநிதி சொல்லிட்டு இருக்கிறாரு, ஏங்க பாஜகங்கிற தேசிய கட்சியுடைய மாநில அமைப்பு தாங்க அதிமுக, அதிமுகவுடைய தேசிய தலைவர் டெல்லியில இருக்காங்கங்க, இங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ டில் now இன்னைக்கு வரைக்கும் திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சுட்டதாக நம்பவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதெல்லாம் ஓகே. இப்ப மக்கள் என்ன செய்ய போறாங்க? அவங்க வந்து என்ன அதாவது இந்த உறவு பிரிந்து விட்டது அப்படிங்கிறத நம்புறாங்களா அப்படிங்கிறத நம்ம எலெக்ஷன்ல தான் பார்க்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி மக்களை நம்ப வைக்கணும்ல. அப்ப அவங்க நம்பினா தானே ஓட்டு கிடைக்கும் அதிமுகவுக்கு. அதனால அந்த முயற்சிகளும் ஒரு பக்கம் நடக்கிறதா நமக்கு தகவல்லாம் வருது. அதாவது சிறுபான்மையின வாக்குகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்கு வந்து நீங்க ஒர்க் பண்ணுங்க. அதிமுக ஆட்சி காலத்துல சிறுபான்மையின மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள், அதாவது எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, மறைந்த ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலையும் சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பீரியட்லையும் சரி, இந்த இத்தனை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் இருந்திருக்குது. அந்த காலங்கள்ல சிறுபான்மையின மக்களுக்கு என்னெல்லாம் நம்ம செஞ்சோங்கிறத போய் சொல்லுங்க. அதே மாதிரி பாஜகவுடைய கருத்துக்கள்ல இருந்து நம்ம முரண்பட்டு நிக்கிறோம், அந்த கட்சி கொள்கை வேற, எங்க கொள்கை வேற அப்படிங்கிறத நீங்க எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கட்சியோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கதா தகவல்லாம் வந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்ப சமீபத்துல ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது நாடு முழுவதுமே ஒரு பெரிய அரசியல் அதிர்வலைகளை, ஒரு ஆன்மீக விழா பெரிய அரசியல் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. அது பத்தி இப்ப பாஜக வந்து தேர்தலுக்காக பண்ணுது, ராமரை வந்து என்ன வேட்பாளரை தாங்க அறிவிக்கல, மற்ற எல்லா வேலையும் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாஜகவை எதிர்கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றாங்க. அதே நேரத்துல பாஜக என்ன சொல்றாங்க, ஏங்க இந்துக்களோட உணர்வுகளை வந்து எதிர்கட்சிகள் புறக்கணிக்கிறாங்க, இது வந்து எங்களுடைய கிட்டத்தட்ட 500 ஆண்டு கால பிரச்சனை, 15ஆம் நூற்றாண்டுல இருந்து இது நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, எங்க கட்சியுடைய ஒரு முக்கியமான கொள்கை வந்து இதுதான், நாங்க ராமர் கோயில் ஆமா, அது ஒரு வகையில உண்மையும் கூட. ஏன்னா 1980ஆம் ஆண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி bjp தொடங்கப்படுது. அப்ப இருந்து அவங்களுடைய முக்கியமான கொள்கைகள்ல ஒண்ணு வந்து ராமர் கோவிலை கட்டுவது. இன்னும் சொல்ல போனால் பாஜக இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு மிக மிக முக்கிய காரணம் அத்வானி அவர்கள் நடத்திய ரத யாத்திரை. அவர் வந்து ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ரத யாத்திரை நடத்தினாரு. அத்வானி அவர்கள் அந்த ரத யாத்திரை நடத்தும் போது அவர் கூடவே முழுவதுமாக போனவர் தான் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி.
அதனால மோடி அவர்களுக்கும் ராமர் கோயிலை சுத்தி இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு, பாஜகவுக்கும் மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அந்த ரத யாத்திரையுடைய முடிவுல தான் யூபியில இருந்த அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். 1992 டிசம்பர் 6ஆம் தேதி. அப்ப மத்தியில வந்து நரசிம்மராவ், காங்கிரஸை சேர்ந்த திரு நரசிம்மராவ் அவர்கள் வந்து பிரதமராக இருக்கிறாரு. யூபியில கல்யாண் சிங், பாஜகவை சேர்ந்த கல்யாண் சிங் தான் முதலமைச்சராக இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கும்போது தான் அந்த நிகழ்வு நடந்தது. அதை தொடர்ந்து வழக்கு, அதுக்கப்புறம் தீர்ப்பு, இப்ப கோயில் வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ அந்த வரலாறுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இப்ப பாஜக வர்சஸ் அதிமுக மோதலுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த விஷயத்துல முத முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்கிறாங்க செய்தியாளர்கள்லாம், சார் இந்த மாதிரி உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்களே ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு, நீங்க போவீங்களான்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து கால் வலிக்குதுங்க, அதனால என்னால போக முடியாது, வாய்ப்பு இருந்தா தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மற்றபடி நம்பிக்கை இருக்கவங்க போகலாம், அதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்போ ஒரு கருத்து சொன்னார். அவரு எதிராலாம் எதுவுமே பேசல. அப்புறம் அதாவது திமுக வந்து அந்த இடத்துல பயங்கரமா எதிர்த்தாங்க. உதயநிதி கூட சொன்னாரு, மசூதி அடிச்சுட்டு ராமர் கோயில் கட்டுறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னாரு. ஆனா அதிமுக தரப்புல இருந்து அப்படியான எந்த கருத்துக்களும் வரல. ஒண்ணு ஆதரவான கருத்துக்கள் வந்தது, அல்லது நியூட்ரல், எந்த கருத்துமே சொல்லாம இருந்துகிட்டாங்க, இதுல என்னங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கடந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் முன்பு நடந்த விஷயங்கள் இருந்தது. ஆனா இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, சமீபத்துல சேலத்துல கோயில் கட்டினாலாம் வாக்கு கிடைச்சிருமா? அப்படி பார்த்தா அதிமுக தான் வந்து தமிழ்நாட்டுல நிறைய கோயிலுக்கு வந்து நாங்க அரசாங்கத்துல இருக்கும்போது பண்ணியிருக்கிறோம், கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம், அன்னதானம் போட்டிருக்கோம். அப்படின்னா சேலத்துல நான் வந்து அன்ன போஸ்ட்ல ஜெயிக்கணும்ல, அன்ன போஸ்டா நான் ஜெயிக்கணும்ல, கேண்டிடேட்டே ஆப்போசிட்ல இல்லாம ஜெயிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் ஒரு ஈஸியா ஜெயிச்சிடணும்ல, இந்த கோயில் கட்டினதுக்காக தான் வந்து வாக்கு போடுவாங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க, அப்படிலாம் வந்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை சொல்லுகிறார். இதை சொன்ன பிறகு, அதாவது இதுவரை பாஜகவை நேரடியாக தாக்கி பேசாத திரு எடப்பாடி பழனிசாமி, அதாவது நம்ம பொதுக்குழு, அவங்க பொதுக்குழு நடந்தப்ப கூட இந்த நிதி சம்பந்தமான பேச்சு வரும்போது மத்தியில யார் ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு நிதி கொடுக்கறது இல்லைன்னு பொதுவாத்தான் சொன்னாரே ஒழிய, அதாவது காங்கிரஸையும் சரி அரசாங்கத்தையும் சரி பாஜக அரசாங்கத்தையும் சொன்னாரே தவிர, அவர் எங்கேயுமே நேரடியாக பாஜக அரசாங்கத்தையோ அல்லது பாஜகவையோ இந்த கூட்டணியிலேருந்து வெளியில வந்த பிறகு விமர்சிக்கல. ஆனா இந்த முறை மிக நேரடியாக, ஏன்னா பாஜக வந்து கிட்டத்தட்ட அவங்க மோடி அவர்கள் பேசுறாரு, இந்த நாள் 1000 ஆண்டுகள் கழித்தும் வரலாற்றுல இருக்கும்னு திரு நரேந்திர மோடி இந்திய பிரதமர் சொல்றார் இந்த ராமர் கோயில் திறப்ப. ஆனால் அதே ராமர் கோயில் திறப்ப எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறார். எப்படி?
ராமர் கோயில் கட்டினதுனாலலாம் வாக்கு கிடைச்சிராது, நீங்க அதை வச்செல்லாம் ஜெயிக்க முடியாதுங்கிறாரு. பாஜகவுடைய தேர்தல் ஸ்ட்ராட்டஜில முக்கியமான ஒண்ணு அப்படின்னு ராமர் கோயிலை சொல்றாங்க. அதனாலதான் தேர்தல் அறிவிப்புக்கு சில வாரங்கள் முன்னாடி இந்த கோயிலை திறக்கிறாங்க அப்படிங்கிறதான் தேசிய அளவுல அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் சமூக ஆர்வலர்களும் எதிர்கட்சிகளும் வைக்கக்கூடிய பார்வையாக இருக்குது. அதை பாஜக மறுக்குது, அது வேற பிரச்சனை. பட் ஒரு வைடரான ஒரு பெரிய ஸ்பேஸ்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு லார்ஜர் நம்பர்ல இந்த புகாரை வைக்கிறாங்க. பாஜக இதற்காகத்தான் இப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி மம்தால ஆரம்பிச்சு சிவசேனால, அதாவது இந்துத்துவா கொள்கைகளை கொண்ட சிவசேனாவே பாஜகவுடைய இந்த நடவடிக்கைகளை விமர்சிச்சு பேசுது. அப்ப அதுல என்ன இருக்கு, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னு சொன்னா பாஜக வந்து திறப்போடு நிறுத்தல, தொடர்ந்து தேர்தல் வரைக்கும் இந்த வைபுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம சோசியல் மீடியால ஒரு வைப் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வைப், அதாவது அந்த உணர்வை வாக்காக மாற்றுவதற்கான வேலைகளை சில விஷயங்களை அவங்க செய்யறாங்க. அது அவங்களுடைய தேர்தல் உக்தியாக இருக்கலாம், நம்ம அதுக்குள்ள போகல. ஆனால் அதை நேரடியாக விமர்சிப்பது போல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நீங்க இதை வச்செல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் அந்த கருத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. நீங்க வந்து 10 ஆண்டு கால ஆட்சியில சாதனையை சொல்லித்தானே நீங்க ஜெயிக்கணும்னு சொல்லி திமுக காங்கிரஸ் எல்லாம் கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே கருத்தை ஒத்து சொல்ற மாதிரி eps அவர்களும் பேசுறாரு. இதை வச்செல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்காதீங்க அப்படிங்கிறதான் அவர் அதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய தகவல் அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள்லாம். என்ன தெரியுமா, கோயில் கட்டினாலாம் ஓட்டு விழாது அப்படின்னா என்ன, இதனாலலாம் நீங்க ஜெயிக்க முடியாது. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஏற்கனவே வந்து சிங்கிள் மெஜாரிட்டி வந்தோம், இப்ப 2014ல 2019ல அதை விட அதிக இடங்களை பெற்றோம். இந்த முறை 400 இடங்கள், அதாவது 543 இடங்கள் இருக்குது நம்ம பாராளுமன்றத்துல மக்களவையில. அந்த மக்களவைக்கு வந்து தேர்தல் நடக்கும்போது சரிபாதி எண்ணிக்கைக்கு அதிகமா ஒரு சீட்டு வாங்கணும். மேஜிக்கல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர் கிடைத்தால்தான் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியும். தனிப்பெரும்பான்மை ஏன் தேவைப்படுது அப்படின்னா, இப்ப கூட்டணியோட ஆட்சி அமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி கட்சி சொல்றதுக்கெல்லாம் நீங்க வந்து செவிசாய்க்க வேண்டிய தேவை இருக்கும். இப்ப பாஜக ஆட்சியே ஏற்கனவே கவிழ்ந்திருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி இருந்தபோது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அப்போது திரு சேடப்பட்டி முத்தையா அவர்களுடைய அந்த அவர் தான் வாக்கு போடாம வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள்லாம் அந்த நேரத்தில் வந்தது. அதனால் கூட்டணி கட்சிகளோடு ஆட்சி அமைத்து பாஜக ஆட்சியை இழந்திருக்கிறது. அதனால சிங்கிள் மெஜாரிட்டியோட மூன்றாவது முறையும் ஆட்சி அமைக்கவே அந்த கட்சி விரும்பும். அவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப ஒரு நம்பிக்கையா சமீபத்துல நடந்த இந்த 5 மாநில தேர்தல்கள்ல ஒரு பெரிய வெற்றியை, குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பாஜக பதிவு செஞ்சிருக்குது.
அதனால அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க கண்டிப்பா இந்த முறை 400 அடிச்சிருவோங்க. 1984ல காங்கிரஸ் கட்சி தான் அவ்வளவு ஒரு அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தது. அதன் பிறகு யாரும் வந்ததாக தெரியல. இந்த முறை நாங்கள் அந்த ரெக்கார்டை பீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்லுது. அவங்க அவ்வளோ நம்பிக்கையா இருக்கிறாங்க. அதுக்கு ராமர் கோயிலையும் கொஞ்சம் நம்புறாங்க அவங்க. ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட இவ்வளவு நாள் நான் தாமதமானதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ராமர்கிட்டன்னு பிரதமர் அவர்களே சொன்னாரு. அதனால நிச்சயமாக இது வந்து தங்களுக்கு ஒரு மைலேஜை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கக்கூடும். ஆனால் அதையே திரு எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறார். அப்படின்னா என்னன்னா, ஸ்ட்ரைட் அவே நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், 2014 ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது மோடியா லேடியான்னு கேட்டாங்க. இப்ப அதையே கொஞ்சம் மாத்தி தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடியா எடப்பாடியா அப்படின்னு கேட்கிற இடத்துக்கு வந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவருடைய இந்த கருத்து வந்து சொல்லுது. நேரடியா விமர்சிச்சார் இல்லையா? உடனே இது சம்பந்தமா அவங்களுக்குள்ள ஒரு இன்டர்னல் மீட்டிங் நடந்திருக்கும் இல்லையா? கட்சிக்குள்ள பேசிக்கும் போது சில சீனியர்ஸ் எல்லாம் சொன்னாங்களாம், இல்ல இப்படி நேரடியாலாம் அட்டாக் பண்ணாதீங்க, வேண்டாம், அப்புறம் ஏதாவது பேக் ஃபயர் ஆயிர போகுது நமக்கு, ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, இது மாதிரி செய்ய வேண்டாமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தகவல். அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரா, எதிர்க்கிறதுன்னு முடியாகி போச்சு, அப்ப வந்து நம்ம பட்டும் படாமலாம் எதிர்க்க முடியாது, முழுசா எதிர்த்தா தான் மக்கள் நம்புவாங்க. மக்கள் நம்புவாங்கன்றதை விட ஒரு முடிவு எடுத்தாச்சு, அதுலயே எங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதி, ஆத்துல ஒரு கால் இன்னொரு பக்கம் ஒரு கால் ஏன் வைக்கணும், நம்ம வேண்டாம் பண்ணிடுவோம், முழுமையாகவே எதிர்த்துருவோம்னு அவர் சொன்னதாகவும் அங்கிருந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள்லாம் சொல்லுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கருத்து வந்து தேசிய தலைமையை வந்து டென்ஷன் பண்ணுச்சோ இல்லையோ, பாஜகவுடைய மாநில தலைவரான திரு annamalai வந்து இதை கேட்டு ரொம்பவே கடுப்பாயிட்டாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. அப்ப அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, எந்த தைரியத்துல இவங்க இப்படிலாம் பேசுறாங்க, நமக்கு வந்து ஆட்சி இருக்குது, கூட்டணியில வேற இருந்தாங்க இவ்வளவு காலம், இப்ப போய் எப்படி இவங்க இப்படிலாம் பேசலாம் அப்படின்னு அங்க ஒரு சின்ன ஆலோசனை நடந்ததாக நம்ம தகுந்த வட்டாரத்துல இருந்து தகவல் தெரியுது. அப்ப அவங்க என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிற இன்சைட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நியூஸ் என்ன அப்படின்னா, இப்ப பாஜகவுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து என் மண் என் மக்கள்னு ஒரு பாத யாத்திரையை நடத்திட்டு இருக்கிறாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த நடை பயணத்துடைய முடிவு வந்து பிப்ரவரி மாச கடைசியில முடிய போகுது அந்த நடைப்பயணம் அவங்க பிளான் படி. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பிரதமரை கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அதை அவங்கள கூட்டிட்டு வந்தா இந்த நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யணும் அப்படின்னு திரு annamalai அவர்கள் வந்து திட்டமிட்டு இருக்கிறாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, என்ன பிளான் பண்ணிருக்காங்களா, அந்த மாதிரி பிரதமர் வரும்போது 2 மாஜி அமைச்சர்களை, அதாவது முன்னாள் அமைச்சர்களை, அதிமுகவை சேர்ந்த அமைச்சர்களை கூட்டிட்டு வந்து இங்க சேர்க்கணும் நம்ம கட்சியில, அப்பத்தான் எடப்பாடி அவர்கள் இப்படி எல்லாம் பேச மாட்டாரு அப்படின்னு, அதாவது அவருடைய இந்த மாதிரியான கருத்து தெரிவிக்கலாம் நம்ம நிறுத்தணும் அப்படிங்கிறக்காக இதை செய்வோம்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கு ஆபரேஷன் எடப்பாடி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கு.
இது ஒரு பக்கம். இதெல்லாம் மறைமுகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதே நேரத்துல பாஜகவுடைய ஒரு முக்கிய நிர்வாகியான, அதாவது மாநில அளவில் ஒரு முக்கிய நிர்வாகியான பேராசிரியர் சீனிவாசன் வந்து அண்மையில ஒரு மேகசினுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அப்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க, அதிமுக கூட்டணி வந்து உங்களோட வரமாட்டேன்னு உறுதியா சொல்லிட்டாங்க, நீங்க மூன்றாவது அணி அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அதிமுக வந்து எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, அவங்களுக்கு தான் நஷ்டம். நாங்க வந்து வந்தா சேர்த்துக்குவோம், சேர்த்துக்கிட்டு வெற்றி பெறுவோம், வரலன்னா நாங்க தனியாவே வெற்றி பெறுவோம். அவர் இப்படி சொன்னதெல்லாம் கூட கட்சி மேல கட்சி வளரணுங்கிற அவருடைய எண்ணம், அல்லது வந்து தொண்டர்களை வந்து ஊக்கப்படுத்துவதற்காக உற்சாகப்படுத்துவதற்காக அவர் இப்படி சொன்னார் அப்படின்லாம் எடுத்துக்கலாம். ஆனா அதை தாண்டி அவர் ஒன்று சொல்லுகிறார், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாங்க கூட்டணி வச்சு ஜெயிக்கிற அளவுக்குலாம் வந்து மூன்றாவது அணி அமைப்பதற்கு அளவுக்குலாம் வந்து அதிமுக வந்து வலுவா இல்லை தமிழ்நாட்டுல. அதனால வந்து நீங்க மூன்றாவது அணின்னுலாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறாரு. அதாவது என்னன்னா, பாஜக வெற்றிக்கு உதவக்கூடிய அளவுக்கு அதிமுக இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொல்றாரு அவரு. கிட்டத்தட்ட 1.5 கோடி தொண்டர்களை வச்சுக்கக்கூடிய ஒரு கட்சி, பல முறை ஆட்சி, அதாவது சில முறை ஆட்சியில இருந்த கட்சி, அப்படி இருக்கக்கூடிய கட்சியை பார்த்து வளர்ந்து வரக்கூடிய அல்லது இன்னும் வளரலன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க, அவங்க தரப்புல நாங்க வளர்ந்து வர்றோங்கிறாங்க. அது இந்த தேர்தலில் அவங்க வாங்குற ஓட் பர்சன்டேஜை வச்சு பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்கா இல்லையாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வேற ஒரு டாபிக். அப்படி இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படி சொல்லலாம், ஒரு சின்ன கட்சி அப்படின்னு சொல்லலாம், அல்லது வளர்ந்து வரக்கூடிய கட்சி. ஏன்னா பாஜக தொண்டர்கள் சின்ன கட்சின்னு சொன்னா வருத்தப்படுவாங்க, அது வேண்டாம். வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கட்சி அதிமுக வந்து ஒரு பெரிய கட்சி இல்லை அப்படின்னு அவங்க அதை சேர்ந்த ஒரு நிர்வாகி சொல்றார். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், எங்களோடு கூட்டணிக்கு வராவிட்டால் அதிமுக பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்குங்கிறார். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. ஏன்னு சொன்னா, முன்னாடியே சொன்னாங்க, இப்ப நம்ம திமுக நிர்வாகிகளை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் மேலாம் வந்து இடி, ஐடிலாம் ரெய்டு போகும்போது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிம்பாங்க. அதாவது பொலிட்டிக்கல் வெண்டட்டா அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இங்க நடக்குது அப்படின்னு சொல்லி திமுகவோ அல்லது எதிர்கட்சிகளோ குற்றம் சாட்டிட்டே இருப்பாங்க. ஆனா அதிமுக தரப்புல அது மாதிரியான சில விஷயங்கள் அவங்க மேலேயும் நடக்கலாம் அப்படின்னு அந்த கூட்டணியில இருந்து வெளியில வந்தபோது பேச்சு இருந்தது. மிரட்டி பணிய வைக்கும் பாஜக அப்படின்லாம் அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இது பத்தி ரெண்டு கட்சிகளுமே பேசாம இருந்தாங்க. ஆனா இப்போது திரு சீனிவாசன் அவர்கள் இப்படி சொல்றதை பார்க்கும்போது விமர்சகர்கள் சொன்னதெல்லாம் நடக்குமோ, ஏன்னு சொன்னா ஏற்கனவே வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தொடர்புடைய இடங்கள் எல்லாம் ரெய்டு நடந்தது நமக்கு தெரியும். அதே போல இன்னும் சில அமைச்சர்கள் தொடர்புடைய இடங்கள் எல்லாம் ஐடி ரெய்டுலாம் நடந்தது, அதெல்லாம் நமக்கு தெரியும். அது அந்த நேரத்தில் என்ன சொன்னாங்க, இது வந்து துறை சார்ந்த நடவடிக்கை, இதுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து ஒரு வேலையை செய்யும் போது அதுக்கு எப்படி அரசியல் சாயம் பூச முடியும் அப்படிங்கிறதான் வந்து ஒவ்வொரு முறையும் பாஜகவும் சரி அல்லது மத்தியில் ஆட்சியில் காங்கிரஸ் இருந்தபோது அவங்களும் அப்படித்தான் சொல்லுவாங்க, அவங்களும் அப்படிதான் பேசுவாங்க. இது வந்து பொலிட்டிக்கல் வெண்டட்டாலாம் கிடையாதுங்க. ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து சென்ட்ரல் ஏஜென்சி வந்து ஒரு வேலையை செய்யுது, அதுக்கு எதுக்கு நீங்க இந்த சாயம் பூசுறீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் இந்த முறை திரு சீனிவாசன் அவர்கள் இப்படி சொல்றதை பார்க்கும்போது நிச்சயமாக பாஜக வந்து இதை வந்து சீரியஸா எடுத்துட்டு இருக்காங்களோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. அவங்க அடுத்து என்ன செய்ய போறாங்க? ஒருவேளை சென்ட்ரல் ஏஜென்சியினுடைய பார்வை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பக்கம் திரும்ப போகிறதா அப்படிங்கிற கேள்வியை திரு சீனிவாசன் அவர்களுடைய பேட்டி ஏற்படுத்துது. அது மட்டும் இல்ல, அவர் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், எங்களோட இவ்வளவு காலம் வந்து கூட்டணியில வந்து அதிமுக இருந்தது, இப்ப திடீர்னு வெளில போனா சிறுபான்மையின மக்கள்லாம் இவங்களுக்கு வாக்களிச்சிருவாங்களான்னு கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு, நீங்க எங்களை விட்டு போனாலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்ல, சிறுபான்மையின வாக்குகளுக்காக தானே நீங்க போறீங்க எங்களை விட்டு, அந்த வாக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. 13% ஓட்டு இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன். அவர் என்ன சொல்றாரு, 1% ஓட்டாவது அதிமுகவுல வாங்க முடியுமா? அதாவது சிறுபான்மையின மக்களுடைய 1% வாக்குகளையாவது அதிமுக வாங்கிருமா தனியா நின்னு அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ற துணியில அதை அவரு பேசுறாரு. நீங்க எங்களை விட்டு வெளியில போனாலும் ஒண்ணும் கிடையாதுங்க, உங்களை வந்து பாஜக கூட்டணி கட்சியாகத்தான் பார்ப்பாங்க, நீங்க கூட்டணியில இருந்தாலும் இல்லைனாலும். அதனால நீங்க எங்களை விட்டு வெளில போறனாலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, திரும்ப வந்து சேர்ந்துருங்க அப்படிங்கிறதான் இதன் மூலமா அவர் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா இருக்குது. ஆனால் இதை பத்தி எல்லாம் அதிமுக எந்த அளவு கவலைப்படுகிறது அப்படின்னு கேட்டா, அது வரக்கூடிய நாட்கள்ல அவங்களுடைய செயல்பாடு எப்படி, இந்த விமர்சன கணைகளை அம்புகளை திரு எடப்பாடி பழனிசாமி பாஜகவை நோக்கி தொடர்ந்து எய்ய போகிறாரா அல்லது இந்த ஒரு இஷ்யூவோட அவரு முடிச்சுக்க போறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நேரலையில எங்களோட இணைந்தமைக்கு மிக்க நன்றி.